கடுகு எண்ணெய் மசாஜ்னு சொன்ன உடனே என்னது, நம்ம வீட்டு சமையல்ல தாளிக்கிற கடுகுல இருந்து எண்ணெயா, அதையா மசாஜ் பண்ணிக்கணும் சீஷின்னு சொல்லுவாங்க. ஆனா அது நாம தாளிக்கிற கடுகு இல்லைங்க, வெண்கடுகு. அதாவது வெள்ளையான கலர்ல இருக்கிற கடுகை எண்ணெயாக்கி அந்த எண்ணெயை தலையில மசாஜ் பண்ணிக்கிட்டா வெள்ளை முடி கருப்பாகிடும். வெள்ளை முடி கருப்பா மட்டும் இல்ல, ஸ்ட்ராங் ஆயிடும், முடியும் கொட்டாது. தலைமுடி மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு சளி தொந்தரவு அதிகமா இருக்கு அப்படின்னா இந்த வெண்கடுகுல செஞ்ச எண்ணெயிலிருந்து சில ட்ராப் எடுத்து சுடு தண்ணில ஊத்திட்டு அதை அப்படியே ஸ்டீம் பண்ணீங்கன்னா உங்க மூக்குல இருக்கிற அடைப்பும் போயிடும், நெஞ்சில் இருக்கிற சளியும் காணாமல் போயிடும். இந்த கடுகு எண்ணெயை இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படாமல் இருக்கணும்னா தினமும் நைட்டு தூங்குறப்போ உங்க தொப்புள்ள ஒரு சொட்டு ஊத்திக்கிட்டு அதை சுத்தி நல்லா தேய்ச்சி விடணும். இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தா நரம்பு எந்த பிரச்சனையும் பண்ணாம அது வேலையை மட்டும் சரியா செய்யும். இப்பெல்லாம் உட்கார்ந்து வேலை செய்யறது அதிகம். சோ லெக் மூவ்மெண்ட் இல்லாம ஒரே இடத்துல இருக்கிறதால மசில்ஸ்ல பிடிப்பு ஏற்பட்டுடும். அதாவது தசை ஒரு மாதிரியாக ஆகி வலி எடுக்க தொடங்கிவிடும். இதுக்கு கடுகு எண்ணெய கால்ல தேய்ச்சி நீவி விட்டீங்கன்னா கால் வலியும் இந்த தசை பிடிப்பும் காணாம போயிடும்.